உனக்கு அறிவு இருக்க முகர கடையை பாரு. நான் எதையும் வந்து எடுக்கிறேன்.
வந்து இடைஞ்சல வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
முகர மூஞ்சி பார்த்தா லப்பர்காரன் ஹெல்மெட் போடா லூசு பேரு முகர கடையை பாரு.
நான் பார்த்தா என் பொழப்ப பாப்போம் வந்து
என்ன உன் பொழப்பு நான் கேக்குறேன்?
ரெடிமேட் கருவாடு, ரெடிமேட் கருவாடு,
என்ன கருவாடு? ஏய் தெளிவா சொல்ற மூதேவி.
ரெடிமேட் கருவாடு,
போடா, ஆளுங்களை பாரு, இங்க பாரு, நல்ல மரியாதை உனக்கு தெரிஞ்சுக்க.
அண்ணே என்னென்ன கருவாடுண்ணே இருக்கு?
ஏன் வியாபாரத்தை நீ கெடுத்துட்டு இருக்க?
ரெடிமேட் கருவாடு, ரெடிமேட் கருவாடு, சூடா வெங்காயம் காலை பிடிச்சி கருவாடு.
என்னென்ன கருவாடு இருக்கு?
ஏடா லூசு பேரே, ஏன் காவரத்தை படுக்கிற நீனு?
ஏமா தேவையில்லாம நீ என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
தம்பி என்ன கருவாடு சொன்னீங்க?
ரெடிமேட் கருவாடு,
இந்த ரெடிமேட் கருவாடா?
சூடா கருவாடு.
வெள்ளை பூண்டு நான் வியாபாரம் வைக்கிற ஒழுங்கா மரியாதை ஓரமா போயிரு தெரிஞ்சுக்க.
ஏமா நான் கருவாடு விட்டுக்கிட்டு இருக்கேன், என் பொழப்ப நீ பார்க்க விடணும்.
ஏறு, நான் என் பொழப்பு வந்துருது, நான் தான் பாத்துட்டு இருக்கேன்.
பாரஜர் பாரஜர் அரை கிலோ மாம்பழ பாரஜர் நூறு ரூபா வண்டி அரை கிலோ மாம்பழ பாரஜர் மாம்பழ பாரஜர் வண்டி ஆறு படுது.
தேவைங்க வெள்ளை பூண்டு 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 கருப்பு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
பாரஜர் அரை கிலோ மாம்பழ பாரஜர் வண்டி ஆறு படுது. பாரஜர் அரை கிலோ மாம்பழ பாரஜர் மாம்பழ பாரஜர் மாம்பழ.
மாம்பழமா?
கருவாடு கருவாடு
ஏய் வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
ரஞ்சிதா சப்பட்ட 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 சப்பட்டா.
யார் என்னத்துக்கு?
ரஞ்சிதா சப்பட்ட சப்பட்டா சப்.
சேச்சா அந்த பழக்கம்லாம் கிடையாது, வேணாம் எனக்கு.
தம்பி நீ தம்பி நீ ரஞ்சிதா தப்பு அமுதா தப்பு எனக்கு எனக்கு தேவையில்லை.
ஏய் அவர் சப்போர்ட்
ஏன் வியாபாரம் சப்போட்டா வியாபாரம் இல்லையா?
ஏமா என் பொழப்ப நான் பார்ப்போம் வந்தேன்.
தேவலாம் ஏன் பொழப்ப நீ
தேவையில்லாம என் பொழப்ப நீ கருத்துக்கிட்டு இருக்க.
நீதான் வந்து என்னை கெடுத்த. நீனு நீதான் என் கெடுத்த.
யாரு கருத்தாரு? அம்மா உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, என் பொழப்ப நீ கருத்து விட்ட.
நீதான் என் பொழப்பை கெடுத்து விட்ட.
அம்மா நான் தொண்டியில இருந்து வந்திருக்கேன், கருவாட்டு வியாபாரி.
இங்க பாரு, நான் மணப்பாறையில வந்திருக்கிறேன், வெள்ளை பூண்டு வியாபாரி நானு.
ரெடிமேட் ரெடிமேட் வெறுமே ரெடிமேட் கருவாடு.
நான் இங்க நான் ரெடிமேட் கருவாடுல தரையில இருந்து நோண்டி எடுக்கப்பட்ட கருவாடு வச்சு வெள்ளை பூண்டு
தம்பி கார்த்தி நம்ம வியாபாரம் சப்பட்டா சப்பட்டா சப்பட்டா.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
தம்பி நீ இப்ப சப்ப வேணாம், காலையில சப்பு.
ஏய் அவர் அரை கிலோ சப்போட்டா வியாபாரம் பார்க்கிறாரியா?
கருவாடு
அரை கிலோ அரை கிலோ சப்பட்டா அரை கிலோ சப்பட்டா.
கருவாடு நீ அரை கிலோ சப்பலாம். கீழே கீழே முப்பது ரூபா, மேல அறுபது ரூபா.
ஏய் என்ன சீப்பா இருக்கு?
ஏம்மா என் பொழப்ப நீ பார்க்க விடு, எனக்கு நீ பிரச்சனை பண்ணாத.
கேவலம் ஏன் போல பார்க்க விடு. நீ தேவலம் என்கிட்ட பிரச்சனை பண்ணாத.
நான் பெரிய கருவாட்டு வியாபாரி, ஓல் நான் பெரிய ஹோல்சேல் மேனு.
நான் பெரிய வெள்ளை பூண்டு வியாபாரி. என்ன ஹோல்சேல்?
சரி ஓ ஹோல்சேல் மேனா?
ஹோல்சேல்யா? உன் முகர கடை பாரு.
ஹோல்சேல்
ஹோல்சேல் வியாபாரினா
என்ன என்ன அப்படி ஹோல்சேல் வியாபாரம் பாக்குறீங்க நீங்க?
கருவாடு தாம்மா, கருவாடு சூடா வெங்கல காரப்படுத்து கருவாடு.
கருவாடெல்லாம் வருமா? இங்க பாரு, என் வெள்ளை பூண்டு தரமான பூண்டு, தர பூண்டு யாரு?
கருத்த முண்டை பொய் சொல்லாத, கட்ட முடியாது.
ஏன் சத்தியமா வெள்ளை பூண்டு?
என் மாப்பிள்ளை சொல்லிட்டேன், பொய் சொல்லாத, தேவையில்லாம
நான் இதுக்கு ஆயில் ஆயின்மெண்ட் போட்டு சிகப்பா கேட்டிருக்கேன்.
ஆயில் பண்ணி போடுவியா?
ஆயில் மண்டு போடுறியா?
ஏய் அட இல்லைங்க, பூண்டுக்கு உரம் உரம் போடுறேன்.
ஏமா நீ தேவையில்லாம நீ என்கிட்ட நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
தேவையில்லாம நீ என்கிட்ட பிரச்சனை பண்ற.
அம்மா உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன்.
சரி, அததான் நான் சொல்றேன். ஓ வேலை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன்.
என் வேலையை நான் பாக்கிறேன், நீ தான் என்கிட்ட பிரச்சனை.
தேவையில்லாம வந்து இடையில பிரச்சனை பண்றது.
ஏய்
என்னடா என்ன கேக்குறேன்?
ஏய் ஐயோ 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 தம்பி ஐயோ ஐயோ ஐயோ. தென்பாண்டி சீமையில தேரோடு மீதியில மான் போல வந்தவனை யாரடிச்சாரோ?
இவதான் அடிச்சா போய் யார் அடிச்சா மயிரை புடுங்கினாங்க.
ஏய்
ஏண்டா போய் போய் ஒரு பொம்பளை புள்ள உன் நெஞ்சில கைய வச்சு தள்ளிக்கிட்டு இருக்கு, பாத்துக்கிட்டு சும்மா இருக்க?
என்ன செய்யணும் என்ன செய்யணும்?
நீ இந்த புள்ள நெஞ்சில கைய வச்சு தள்ளுறா தம்பி.
உன் பேச்சு மயிரை மட்டும் கேட்கவே மாட்டேன்டா. போன வாரம் அப்படித்தான் சொன்ன, டான்ஸ் கார பிள்ளை நெஞ்ச புத்தாலும் நீ தள்ளுறான். வேகமா தள்ளு சங்கத்துல ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வரும்.
அவ்வளவுதான் போட்டாங்களா?
சங்க வளர்ச்சி அண்ணே, சங்க வளர்ச்சி நிதினே.
எங்கெல்லாம் சங்கம் வளருது? சங்கத்துல புல்லு தாண்டா வளருது. ஏமா தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏய் தேவையில்லாம பிரச்சனை பண்ற. இங்க பாரு.
இங்கே கருவா ஏ பூண்டு ஏ சும்மா எரிச்சலை கிளப்பி விடக்கூடாது.
ஏய் இங்க கருவாடு. ஏய் இங்க நீ எரிச்ச நீ
சும்மா உன் வாய்.
ஐயோ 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 தம்பி, ஐயோ ஐயோ ஐயோ.
அடினே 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 அப்படிதான் அடினே அப்படிதான் அடினே அப்படித்தானே அடினே
தென்பாண்டி சீமையில தேரோடு மீதியில மான் போல வந்தவனை யாரடிச்சாரோ?
இப்போ அவதான் அடிச்சா, யார் அடிச்சா யார் அடிச்சான்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
ஏய் என்ன அவ பண்ற?
உனக்கு இந்த பாட்டு எவன் சொல்லி கொடுத்தேன்? அவன் முதல்ல எதுக்கத்தாலும் யார் அடிச்சா யார் அடிச்சான்னா இங்கே எலும்பு என்னைய பத்தி இங்கே நான் ஏ
ஏய் இங்க பாரு குண்டு பேலே, ஒண்ணு நீ என்னை பத்தி தெரியாத நீனு எலும்பு குத்துறேன்னா வச்சுக்க, இங்கிட்டு போய் அங்கிட்டு வந்துரும்.
இங்கே குண்டை பத்தி உனக்கு தெரியாது.
என்ன உன்னால உட்காந்து எந்திரிக்க முடியாது. என்ன தனி இவ்வளவு பேர பேசுற நீனு?
ஏ என்னைய குண்டுங்கிற, நான் தான் ரோலரு, நீ வந்து சல்லி.
என்ன ரோலரு? ஏய் இங்க இரு, ரோலர்னா இங்க ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு நாள் ஃபுல்லா உருண்டு போகணும் சரியா?
இந்த சல்லி ஆ நம்ம அப்படி
இது ஒரு நாளைக்கு எப்போ உருண்டு இங்கிட்டு போறது?
ஐயா உருண்டு போக மாட்டேன்.
முகர கடை ரோலர் எனக்கு தேவையில்ல, ஆளு அப்புறம் ஏன் நசிங்கனை கொல்லலான்னு பாக்குறேன் நீனு?
உன் மேல படுத்துக்கிட்டே
என்ன வேணாமே உன் சட்டத்துக்கு பேசாத.
சும்மா உன் சர்வத்துக்கு பேசாத. ஏ என்ன மிரட்டியா?
ஏய் என்ன நீ மிரட்டுறியா?
ஏ ஏ புண்டை ஏ
ஏய் என்ன என்னடா?
அடினே அடினே அப்படிதான் அடினே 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 அப்படிதான் அண்ணா அடினே அப்படிதான் அடினே அடினே.
ஐயோ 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 தம்பி, ஐயோ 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 தம்பி, ஐயோ. தென்பாண்டி சீமையில தேரோடு மீதியில மான் போல வந்தவனை யாரு?
நானா முடிஞ்சு நீ கிளம்பு முதல்ல. எதுக்கு எடுத்தாலும் யார் அடிச்சா யார் அடிச்சான்னா ஏமா உன் வேலையை நீ பாரு.
இங்க பாருங்க, நானும் அமைதியா சொல்றேன், இங்க எந்த சண்டையும் சொல்றேன்.
ஆ
தடவாதடா ஆளை பாருங்க, நான் மூஞ்சி முகர.
நீ போடான்னு சொல்லு, தூமியை பிடிக்கணும் கேளு. லேடிஸ் பேசுனா நான் பத்தி கவலையே பண்ண மாட்டேன்.
ஏன்
நான் நீ நீ போடான்னு சொல்லு வாடான்னு சொல்லு, கேன பையன் கீழுக்கு பையன் அட மான கட்டவனே அதை குடிக்கி இதை குடிக்குங்க, அதுக்கு கவலையே பட மாட்டேன்.
இப்படி ஒண்ணு உதுத்தால நான் திட்டி என்ன பண்ண நான் கேட்கிறேன்.
நீ என்ன சொன்னாலும் நீ என்ன சொன்னாலும் நான் நீ என்ன சொன்னாலும் நான் செவனேன்னு இருக்கேன்டா.
கொஞ்ச நேரம் ஆம்பளைய பிறந்தா சூடு சோறன்னு இருக்கணும். ஏன் ஏன் பொம்பளை பிள்ளை பேசணும் உனக்கு ரோசமே வராதா?
ஏன்
ஏன் ஏன் ஜானு இருக்க?
நான் ஏன் செவனேன்னு இருக்கேன்? எல்லாம் இந்த ஏடிஎம் மிஷினுக்கு தான்டா.
ஏய் எந்த எந்த ஏடிஎம் இருக்கா? ஏன் இராம மிஷின் இருக்குது சொருபுற.
மனுஷன் இது இது ஸ்டேட் பேங்க்டா, தனியார் பேங்க் இல்ல.
ஏய் கேளு, டேய் வேணாமே. டேய் இந்த ஐயா இது ஏய் ஆளாளுக்கு வேண்டாம் வேண்டாம்.
ஸ்டேட் பேங்க் ஆளாலும் சொல்லுவலாம்டா.
இங்க பாரு, ஏடிஎம் மிஷின் ஒழுங்கா இருக்கு, சொருவுற உன் கார்டு சரியில்லை.
எம்மா சும்மா மிரட்டாத, யாரா கேள போய் ஒரு அவன்கிட்ட போய் ஓட்டு.
நீ சும்மா இந்த உருட்டாத. யாராவது கேள சிரிக்க வரும் அவன்கிட்ட போட்டு எனக்கு கிடைச்ச கேனப்பை நீதானே.
எனக்கு மாத்திரம் கேளாச்சிருக்கி நீ தானே பாப்பா.
என்னத்த பாப்பா, நீ உன் வாய்க்கு வந்ததை பேசுன, அதோட விடுற மாதிரி என்கிட்ட வச்சு என்னன்னு கேக்குற?
நான் வாயில வந்தா என்ன பேச்சுனா அரட்டுறா மிரட்டுற என்ன செய்வ? என்ன
என்னையா
அடினே அப்படித்தான் அடினே அடினே.
போடுற போடுற பொட்டி கலண்டு நாலு பக்கம் நரம்பத்து நடு நரம்ப சொல்லி போய் நான் கேனா பூனா மாறு
இங்க போற பொசிஷன் நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சுக்க. மூணைய அத்து கையில கொடுத்து தெரிஞ்சுக்க. போ கேன.
என்னடா சொன்ன? கேனா
கேனா பூனா மாறு சொன்ன. இருங்க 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 என்னன்னு
பொம்பளை பிள்ளைய போய் ஏண்டா ஒரு பொம்பளை பிள்ளை என்னடா நீ சொல்ற? ஏன் கேனா பிள்ளை ஏண்டா கேட்க பார்க்க நாள்ல பாத்தியா?
ஏ கே
அக்கா மேலக்காரங்க சும்மா நினைச்சியாடா?
இல்லையா ஆ
ஏண்டா நீ போய் ஒரு பொம்பளை பிள்ளை கேனா போனாங்கிற? ஏண்டா என்ன நம்மள பாடுறா, பெத்த அப்பா அம்மா உட்காந்துருக்காடா, நம்ம கூட பிறந்த தங்கச்சி எல்லாம் இருக்குல்லடா, போய் அந்த பிள்ளை எப்படி நீ கேனா பூனாங்களா?
அம்மா ஆமா
ஏண்டா கேட்க பார்க்க நாள்ல பாத்தியாடா? ஏண்டா போட்டு வச்சுக்க ஓ வாய்க்கு வந்த வச்சனமா நீ அந்த பிள்ளை கேனா பூனாங்களாமாடா? ஏண்டா ஏய் நான் இங்க நான் கேளு, நான் யாரும் தெரியுமா? அவன் என் அண்ணன் மச்சான். நான் யாரும் தெரியுமா? நான் அண்ணன். அவன் யாரும் தெரியுமா? கேளு, கேனா பூனாங்கிறதே மரியாதை இல்ல.
எத்தனை தடவை
நான் ஒரு தடவை தான்டா கேனா புண்ணான்னு சொன்னேன், ஒன்பது தடவை கேட்டிருக்கடா. நீ பெரிய நான் பெரிய.
அங்க இருந்து வரும்போது அடிக்காத வர்றான்னு பார்த்தா எத்தனை தடவை இருந்தாலும் ஒரு தடவை சொன்னா
ஏண்டா கேட்க வைக்க ஆள் இல்லை நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அந்த பிள்ளைய பார்த்து கேனா பூனாங்கிற, அந்த பிள்ளைய பார்த்தா உனக்கு கேனா பூனா மாதிரியா தெரியுது? ஏண்டா கேட்க வைக்க ஆள் இல்லை நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
கேனா பூனா மாதிரியா தெரியாதா? ஏண்டா
நாங்க இருக்கிறோம், இவ்வளவு ஊர் மக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க.
அண்ணா மைக் ஆஃப் பண்ணுங்கண்ணே. நான் தான் ஒரு நேரம் தான் சொன்னேன், நீங்க தான் நாடாத்தையும் முடிச்சிருக்கீங்க போல.
நீ என்னடா நீ அந்த பிள்ளைய பார்த்து கேனா பூனாங்கிற, அந்த பிள்ளைய பார்த்து ஏண்டா உனக்கு எவ்வளவு அதப்பு இருந்தா அந்த பிள்ளைய பார்த்து
அடே
அந்த ஆளு ஒரு தடவை தான் திட்டினா அப்படி எனக்கு சப்போர்ட் பண்றீங்களா இல்ல அவரோட சேர்ந்து நீ திட்டுறீங்களா?
கே உனக்கு தான் தான் சப்போர்ட் பண்றோம் நாங்க.
எத்தனை தடவை
அவங்க உன்னையத்தான் சப்போர்ட் பண்றாங்களா?
அவங்க ரெண்டு பேரும் எனக்கு அண்ணன் வேணும்.
யாரு? ஏ மச்சான்,
ஏய் மச்சானா,
கை கொடுக்க மாட்டியா? கருப்பு மயிலா வருமே. நேத்து ஒரு கருப்பு முட்டை வச்சு ஓயாம கை கொடுத்தேன். உங்க அண்ணனா?
இல்ல அண்ணன் மாதிரி வேணும். ஆனா நிஜமாலுமே எனக்கு மாமா. அவர் அண்ணன் வேற மாமா.
அப்படியா? நம்ம நம்ம அண்ணனா?
இந்த பிள்ளைக்கு நான் தான் மாமா.
எவ்வளவு வாங்குறீங்க?
ஏய்
அது ஆன்லைன்ல ஓடிட்டு இருக்கு
ஏய் எந்த மாமா சொல்ற? தாய் மாமனியா நீ வேற.
தம்பி, அது ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு புக்கிங்க.
எவ்வளவு? அப்போ கூடவோ குறையா?
உண்மையுமே ஒரிஜினலாவே மாறிட்டாரு.
ஐயா கூடவோ குறையா ஐம்பது ரூபான்னு முடிச்சு விடுங்க.
என்ன காசு பணமா முக்கியம்? போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். வேற தான் முக்கியம்.
இதுல போயிட்டு வரதுக்கு அரசாங்க கவர்மெண்ட் லோன்
இல்லைங்க, தொழில குறை இருந்தா நீங்க எங்களை கேளுங்க,
கேட்டுக்குங்க, எது குறையா இருந்தாலும் கேட்டுக்குங்க.
கேட்டுக்கங்க.
ஏய் எதுல
சுத்த தங்க அம்புட்டு ஒரிஜினல் கேடிஎம்.
எதுல
கேடிஎம்
முதல்ல நீ கேட்டியா அந்த பிள்ளைகிட்ட?
ஏய்
கேட்டுட்டு தானே வர்றேன்.
கேட்டியா? அப்புறம் கேட்டியா மைடா?
எதுலங்க பார்ட்னர் சரிங்களா? ஏய் ஆளுகளை பாருங்க.
எல்லாத்துக்கும் பார்ட்னருமா? சரி சும்மா அந்த
ஏய் இந்த சும்மா அரட்டை விடுற மேல என்கிட்ட வச்சுக்க கூடாது சரியா?
நல்லா இருக்காடா ஆளு.
என்னடா இந்த சூடு தானே எவ்வளவு கேவலமா திட்டுறேன்.
தலை போட்டாவிலே இருக்கு, பக்கத்துல வா. ஏ எங்கடா நானா போற? சோதி சோதிக்கு நன்றி சொல்லணும்டா. பொம்பளை பிள்ளைங்க இப்படி போறோம்டா. ஹெட் லைட்டு டூமு எல்லாம் கரெக்டா இருக்கு. சில வண்டியில லைட்டு போயிருச்சா இருக்கு.
ஏய் ஏடா ஏடா வெண்ணமே, என்ன எங்க பாக்குற? நீ முகத்தை பார்த்து பேசுங்கிற.
நீ வெண்ணமா சொல்லு, லோத்தாமேனோட சொல்லு.
என்ன இனிமே என்ன வார்த்தை சொல்லி திட்டுறது எனக்கு தெரியலடா.
நீ எந்த நீ தூமியா குடிக்க
சீ, நானும் சொல்ல மாட்டேன், கொடுத்துருவேன் புடிச்சு.
அதெல்லாம் அம்புட்டே உதுத்து சட்டி நோத்தால.
எத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்கி எல்லாத்தையும் உதுத்து பேருங்க வாயில அப்புறம் நல்லா கிழிஞ்சு போன மணி பெருச மாதிரியே.
அதுதான் உதுத்து பதினாறு வருஷம் ஆச்சு. அதான் உதுத்தனால வீடு கட்டி இருக்கு.
என்ன இதனாலயா இப்படி சொல்லாத எல்லாம் கிளம்பிடுவாங்க.
நல்லா இருக்கியா?
எங்க ஏய், என்ன சமாதானம் பேசுவார் என்ன?
சந்தோஷமா பேசு.
ஆளு உன்னை பார்த்தா எனக்கு சந்தோஷம் எரிச்ச மசரா வருது.
ஒரு நம்ம எரிச்ச வரணும்.
அப்படியே
எரிச்ச வந்தாத்தே அது சூடு கரெக்டா அம்மணும்.
எங்கே எரிச்சல் கேக்குறேன் இது?
உனக்கு எரியும்,
ஏய் என்ன இதெல்லாம் கேக்குறேன்?
உனக்கு எரிச்சல் இருக்கு, உனக்கு நீர் கடுப்பு அதிகமா இருக்கு.
வந்து சுண்ணாம்பு தடவுறியா?
என்ன சுண்ணாம்பு எல்லாத்தையுமே தடவுனே. அதான் டாக்டரு.
என்ன சொல்றீங்க?
ஆமா,
ஏங்க எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு வியாதி இருக்குதுங்க, என்னன்னு தெரியலங்க.
என்ன யாருமா
ஒரே தூக்கு தூக்கமா வருது, எனக்கு சாப்பிடவே தோண மாட்டேங்குது.
நீ முக்குனா வெளியே வருதா?
அடடே, ஏய் வெளியே வர்றதா? ஆமா ஆமா.
கை கொடு.
எந்த கை கொடுக்கணும்?
ஏ ஏதாவது கையை கொடு. என்கிட்ட வேலை முடிஞ்சா சரிங்க.
ஏய்
இது என்ன கையே?
ஆ பீச்சாங்கை. ஏய் நீ டாக்டரா இல்லை சோசியக்காரனா?
கை அம்மா வேலை இல்லாத நேரம் கை வேலை பார்க்குறியோ?
ஏன் ஏன் உன் முகம் ரேகை ரேகை நல்லா தானே இருக்கு.
இல்லம்மா, கைத்தொழில் இருக்கணுமே. உன் வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
கல்யாணம் ஆலைன்னா இருப்பாங்க, எங்கேயா இருப்பாங்க.
ஆஹா சார் சார் என்ன ஒரு ராசி பார்த்தீங்களா?
இல்லாம இருக்காங்க. உட்கார கூட லைன்ல.
அதுதான் ஐயனார் துடியான தெய்வம்னு தெய்வம் தான்.
ஏ அவர் பேரு என்ன தெரியுமா? அடைக்கலம் காத்த ஐயனார்.
அடைக்கலங்காத்த ஐயனார் பார்த்தீங்களா?
இருங்க, அவர் அடைக்கலம் காக்குறாரு. இப்ப இந்த பிள்ளைக்கு நான் அடைக்கலம் கொடுக்குறேன்.
அடைக்கலம் கொடுக்கறதா இருக்கட்டும். பாத்தீங்களா பொரு பொருத்தத்தை பார்த்தீங்களா?
எத்தனை பேர்த்து கொடுப்ப?
பொருத்தத்தை இங்க இருங்க சார், பொருத்தத்தை பார்த்தீங்களா? அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகல, எனக்கு ஆகல.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
ஏ நீயே வைக்கப்படுற.
சரி, நீங்க கல்யாணம் ஆகாதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் இல்லை. பெட்டி எவ்வளையா
அது ஒன்றரை லட்ச ரூபா பக்கம் வருது.
தம்பி? உங்க மிருதம் கட்ட
எண்பதாயிரம் வரும்னே புள்ள.
மொத்தமா வித்துட்டு சுண்டல் தான் விற்க போறியா?
ஏன்
நான் எல்லாம் வித்துட்டு இந்த ஒண்ணுதான் மிச்சம்.
வாய பாருங்க.
இது எதுக்கு வச்சிருக்கேன்?
எதுக்கு?
எவ்வளவு அடிச்சா தலையில அடி விடக்கூடாதுன்னு, வேற ஒண்ணும் இல்லை.
ஓ தலையில அடி வாங்கணும், மற்ற இடத்துல வாங்கிக்கலாம்.
அடுத்தா போனா வேணா வாங்கிக்கலாம்.
ஏய் என்னங்க இந்த இடத்துல நான் தொழில் பண்றேன்.
அம்மா, இந்த இடத்துல என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? தொழிலா?
ம்
இன்னும் மாசிலேயே தொழில் பண்ண ஆரம்பிச்சுட்டா?
சத்தியமா தான், நிஜமே தொழில் பண்றேன்.
அப்படி என்ன தொழில்மா பாக்குறா?
நான் வந்து இழந்த பழம் வியாபாரம் பார்க்குறேன்.
எந்த பண்ண மாதிரியே தெரியலையே, நல்ல பெருவட்டா இருக்க.
ஏ சத்தியமா ஏய் எங்க சொல்ற? பார்த்த மாதிரியே சொல்ற.
ஏய் இவன் சிரிச்சு சண்டையை எடுத்துட்டியா? நம்ம ரெண்டு பேருக்குள்ள வைப்ப மாட்டேன். சிரிச்சா பொழந்துட உன்னைய. இவன் சிரிச்சு இந்த பிள்ளைக்கு எனக்கு சண்டை எடுத்துட்டு ஏற்கனவே டான்ஸ் இப்பெல்லாம் சண்டைக்கு வராதுங்க. அம்மா நீ எந்த பழம் வைக்கிற?
சொன்னது கூட வெளியில தெரியாதானே ஒரு சிரிச்ச வெளியில காட்டி கொண்டு.
அம்மா நீ உன் பழத்தை நீ எடுத்து சொல்லுமா. எங்கடா சிக்கலை மாட்டி விட்டியா? அன்னைக்கு அருந்தாயில மாட்டி விட்டானே.
இழந்த பழம் இழந்த பழம், இது செக்க சிவந்த பழம், இது தேனாட்ட இனிக்கும் பழம்.
இது எல்லாரும் நமக்கு பழம், இது உனக்கு பிறந்த பழம்.
எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா,
எத்தனை பேருக்கிட்ட இருந்த பழம் பாத்தியா?
என்கிட்ட இருக்குது நம்ம பாத்தியா? கைக்கு அடக்கமா,
நீ பார்த்து எந்த பழம் சேர்த்தியா?
கைக்கு அடக்கமா, வாட்டமா இனிக்குது ஐயா இழந்த பழம்.
நீ படுத்து பார்க்க மாட்டாமா?
நல்லா சூப்பரா இருக்கிறாண்டா.
என்ன சொன்ன? ராஜா பல தடவை டிப்ஸ் எடுத்துக்கிற மாதிரி பேசாத அப்படின்னு.
என்ன செல்லம் திட்டுற? உங்க வீட்டுக்காரர் இங்கே இருக்காரா சிங்கப்பூரா? எங்க இருக்காரு மட்டும் சொல்லு.
ஏய், இன்னும் கல்யாணம் ஆகலடா.
கல்யாணம் ஆகல
இனிமேதான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும்.
அதெல்லாம் எப்படி பொழைக்க போறேன்னு தெரியல போ.
ஏன்
கல்யாணம் ஆகாம என்ன அர்த்தம் போ.
கல்யாணம் ஆகல?
ஆ குழந்தை இருக்கு.
கல்யாணம் ஆகல. ஏய் கல்யாணம் ஆகலன்ற குழந்தை இருக்கா?
அதை எப்ப நம்ம கல்யாணம் பண்ணி ஜாதகம் பத்து மையில பிடிச்சி அந்த ஆளு ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லுவேன், இவன் சரியில்லைன்னு சொல்லுவேன். அப்புறம் புள்ள பொருத்தம் இல்லை அந்த பொருத்தம் இல்லைங்க.
சரி,
ஏதோ புடிவட்ட மாடை புடிச்சிக்கிட்டு வந்துட வேண்டியானே.
முன்ன முன்னாடியெல்லாம் பண்ணிடுறியா?
ஆ சரிம்மா, நீ எந்த பழம் வைக்கிற?
ஆ வாய படுறானே. ஆமா,
நான் தான் தொழில் மாற்றிட்டேன்.
என்ன தொழில்?
பூட்டுக்கு சாவி போடுறது.
நானும் இந்த நிமிஷத்துல இருந்து என் தொழிலை மாத்திட்டேன்.
என்னது
பூட்டு வியாபாரம் பாக்குறேன்.
பூட்டுட்டே? இந்த மழை நேரம் பூட்டு திறந்தாமலே இருக்கு.
இங்க பாருங்க, பூட்டை திறக்க சாவி இல்லாம தான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயோ, இப்பதான் சரியான ஆளுக்கிட்ட மாட்டிருக்கேன். அம்மா நான் தான் சாவி கம்பெனி ஓனர்.
ஏங்க சாவினா இங்க பாருங்க.
மாமா கம் சாவி கம்பெனி வரும் ஓக்காம டுட்டு சாவி
ஏய்
சார் கம்பெனி பேர் என்ன?
அந்த சாவி தேவை.
ஏங்க நீங்க என்ன பூட்டு
பூட்டு கம்பெனியுடைய சாவி ஓனர்.
இல்ல,
சாவியோட ஓனரா? ஆமா, நீங்க
நான் பூட்டு ஓனர்.
பூட்டு ஓனரா? அதுல போடுற என்ன ஓனர் நான் தான்.
நீங்க தேங்காய் வாங்கி வச்சுட்டு தனியா அங்கிட்டு போயிருங்க.
இல்ல வேப்பெண்ணெய் நல்லா இருக்கு சார்.
அம்மா அம்மா நம்ம கம்பெனி பேர் வந்து ஓக்காம டூட்டு.
நல்ல சலம்பு சலம்பு இல்லம்மா கம்பெனி பேர் அது.
ஆ அம்மா உங்க பூட்டுக்கு சாவி வேணுமா சொல்லுங்க.
எனக்கு அது ஆப்போசிட்டா அது வேணாம். அந்த சாவி எனக்கு வேணாம்.
அம்மா நமக்கிட்ட பூட்டுக்கு அஞ்சு சாவி இருக்கு, அஞ்சு சாவி இருக்கு.
என்ன சொல்றீங்க? இங்க பாருங்க.
உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்க.
ம்,
டக்குன்னு தான் இந்த சாவிலாம் எப்ப எப்பன்னு இருக்கு.
அந்த சாவி துரு பிடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. வா.
ஐயோ நீ நினைக்கிற தவறு.
என்ன
ஆறுதே அப்படி இருக்க சவுண்ட மாதிரி அத்து கோட்டு போயிடாங்க.
ஆளை பார்த்து
இங்க பாருங்க, நீங்க கம்பெனி ஆறு சாவி வச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆறு சாவி என் பூட்டுல போட நான் தயாரா இருக்கேன். ஆனா ஒரு கண்டிஷன், எனக்கு சாவியெல்லாம் வந்து என்கிட்டயே தான் இருக்குன்னு கையில கொடுத்துட்டு போயிருங்க சாவியெல்லாம்.
ஐயா அப்பனா அம்மா ஆமா ஆமா அம்மா அம்மா அப்ப நம்ம சாவி உங்களுக்கு சரியா வராதுமா.
நான் நினைச்ச நேரம் ஒரு சாவி தொலைஞ்சு போச்சுன்னு ஒரு சாவி நான் போட்டு திறந்துக்குவேன். ஏங்க இங்க ஒரு தடவை உங்க சாவியை மட்டும் கொடுத்துட்டு போங்க.
நீக்கிற உங்களுக்கு நீக்கிற காரணம்
ஏய் என்னடா விளையாடுற? ஏ நீ அப்ப நீ இதுலன்னு சொல்ற, நான் ஒண்ணுக்கு லாய்க்கப்பட மாட்டேன் அந்த விஷயத்துல, நான் கிட்ட தர மாட்டேன்னு சொல்றேன்.
அம்மா நான் அம்மா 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 நீங்க நினைக்கிறது தவறு. நம்ம ஐம்பது கம்பெனி சாவி.
அததான் நான் என்னோட பூட்டை கம்பெனி பூட்டியா?
அம்மா நீங்க நீங்க பூட்டை காமிச்சா போதும், நாங்க நேரடியா வீட்டு வீட்டு வாசல்ல வந்து ஓப்போம்.
இங்க பாரு, நான் முத சாவி, ஏய் முத சாவி என்று கொடுத்துட்டு போயிரு. நான் வீட்டுல போய் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சரியா இருக்கான்னு பாக்குறேன்.
ஐயா ஐயா நீங்க போட்டு பார்த்துட்டு எல்லாம் யூஸ் பண்ணிட்டு குடிப்பீங்க. இதுதான்
ஏன் அப்புறம் சாவி நான் போட்டு தானே பார்க்க முடியும், சரியா இருக்கா பூட்டுக்கு சரியா இருக்கா இல்லையானு.
அம்மா உன் பொழப்ப நீ பாரு, என் பொழப்ப நான் பார்க்க போறேன்.
நானும் அதான் சொல்றேன், உன் முளை பண்ணி போயிரு.
அடி சிறு சிறு கருத்து
அடி தீவி திருக்கெடுத்து
சிங்காரி பொட்டு வைக்க
சிங்காரி பொட்டு வச்சு
அம்மா மாமா
அம்மா வாமா
அம்மா வாமா வாமா
அம்மா வாமா வாமா
ஒரு தடவை வாமா,
அட நீ சும்மாவே வாமா.
இது என்ன ஓசில இருக்க சும்மா வர்றதுக்கு?
நீ பாவடை கட்டிட்டு வாமா.
ஐயோ அது இல்லாட்டினா கூட பரவாயில்ல வாமா.
ஏய் இன்னைக்கு என்ன பண்றீங்க? நானும்
இங்க எங்க பெரியப்பா மையனு உங்களுக்கு மேல ஒரு மரியாதை வச்சிருக்கேன். எனக்கு நீங்க அண்ணன் வேணும்,
என்ன ஏ அடிக்கடி முறைய மாத்திரம் என்ன
அண்ணன் வேணும்னு கொஞ்சம் மரியாதை வச்சிருக்கேன். என்ன நான் வாமாங்கிறேன் நீ வாமாங்கிற ஒன்றும் புரியலையே.
சரி இல்ல பின்பாட்டு நீங்க பாடுறது என்ன அதை பாடுறீங்க.
நீ பின்பாட்டி பாடவே வேணாம்.
சரி
என்ன நேற்று வந்த டான்ஸ்லாம் நீ பாடவே இல்லை.
அது முப்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு வயசு இருக்கு.
முப்பத்தி எட்டு இருக்குமா?
ம்
அம்மா எடுத்தோரம் போகலாம நினைச்சபடி நடக்க வேணாம்.
நெடுந்தூரம் போக வேணாம். தம்பி தம்பி கெட்டு போயிடக்கூடாது தம்பி, பாத்துக்க.
புடுங்க வர்ற மாதிரி வர்றாரு.
அம்மா எடுத்தோரம் போகலாம நினைச்சபடி நடக்க வேணாம். கட்ட புள்ள குட்ட புள்ள அருகமா நீ போட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே கொத்து கொத்தா நாங்க சமைச்சோம். அருமையான சாப்பாடு அங்க. அடியா நண்டு குழம்பு என்ன, நாட்டு கோழி என்ன, அடி மீன் குழம்பு என்ன, மீன் வறுவல் அங்க என்ன, நாட்டு கோழி குழம்பு இருக்கு, பக்கத்துல நண்டு இருக்கு, நண்டு பக்கத்துல மீன் வறுத்து இருக்கு, மீன் குழம்பு பிரட்டி தான் சமைச்சிருக்கு.
ஏய் பாட்டா பாடினா சின்னதான பாடிட்டு இருக்க.
நாட்டுக்கோழி குழம்பு இருக்கு, அகில வீட்டுல சமைச்சிருக்கு.
முட்டைதானே இடையில இருக்கு முக்கி புட்டா.
ஏ சாப்பாடு தாமா.
அடிவாடி புள்ள ரசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு, அது வாங்கி வந்தே முட்டையில அடிய மாட்டேன்னு சொல்லாத அடி
அடிவலிக்கடிய மனசு
கோபப்படமா வாங்கிக்கடி
கோபப்படாம வாங்கிக்கடி.
அடியே ராசாத்தி அடி புள்ள
அடிபுல
அது ஊட்டியில வாங்கி வந்து அடிய மாட்டேன்னு மாட்டேன்னு சொல்லாதடி வலிக்குது என் மனசு கோபப்படாம கோபப்படாம வாங்கிக்காடி.
அடிய ராசாத்தி
மன்னாரு நான் மன்னாரு அப்ப என்ன சொன்னாரு அத்தங்கர ஓரத்தில போய் உட்கார்ந்துகிட்டு மாறி மன்னாரு நான் மன்னாரு ஒப்ப என்ன சொன்னாரு மாறி பை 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 என்ன பை ஏக் தோ தீன் சார் ஃபோர் ஏக் தோ தீன் சார் ஃபோர்.
என்ன பண்றீங்க?
ஹிந்தி மாலும்
ஹிந்தி எல்லாம் தெரியுமா? எனக்கு ஹிந்தி சொல்லி தரீங்களா?
ஏக் சொல்லு ஏக் தோ தீன்
ஏக் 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 தோ தீன்
சார் பாஞ்ச் ஆறு.
சார் பாஞ்ச். ஏய் ஆறுன்றது உனக்கு ஹிந்தியா?
அது சொல்ல தெரியாது.
ஆளுகளை பாரு நம்ம வரை மூஞ்சியும்
அண்ணே காத்தினே, அந்த அந்த பாட்டு பண்ணல தூத்துக்குடி பண்ணேன்.
தூத்துக்குடியா? ஆமா, தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி கிட்டு குத்துனாரு.
தூத்துக்குடி கொத்தனாரு.
ஏ ஏ புது பாட்டு, இந்த பாட்டு கேட்டிருக்கியா இல்லையா?
தம்பி டேய்
என் தம்பி வீட்டுக்கார் பாய்ஸ் கேளுங்க.
டேய், அந்த பாட்டை காலைல ரெண்டு பேரும் தான்டா கேட்டேன்.
இப்போதான் கேட்டு வந்த காலையில் நேற்று போயிட்டு
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி கட்டு குத்துனாரு.
தூத்துக்குடி கொத்தனாரு.
வாயில இருக்கு பாம்பு.
நீ புடிச்சுக்கிட்டு ஏய் இங்க கார்த்திக் ராஜா, உனக்கு என்ன மரியாதை தெரிஞ்சுக்க. ஏய் இங்க வா இங்க.
இவன் ஏதாவது சிக்கலை மாட்டிக்கிட்டான் நம்பாரு.
சென்சார்லாம் என்னதான் பண்றாங்க தெரியல.
ஏ புது பாட்டா அது?
ஏய் இப்போ ஒரு வாரமா ட்ரெண்ட் ஆயிருக்கு அந்த பாட்டை பாடும் போது.
சென்சார்
உங்களை நான் காதல் பண்ணலான் இருக்கேம்மா.
காதல்
செல்வனே
This is love.
நீ எல்லாம் இப்படி பண்ண எனக்கு காதல் வர்றது வெறுப்பு தான் வருது உன் மேல.
ஏன் முதல்ல வெறுப்பு வரும், அப்புறம் கடுப்பு வரும், அப்புறம் துடிப்பு வரும், அப்புறம் மெடிக்கல்ல இருந்து குருணை மருந்து வரும்.
ம் சரி, எதுக்கு வாங்கி உனக்கு முத கலந்து கொடுக்குறேன்.
எனக்கா அதனால ஒன்றும் இல்லை, உங்க கையில் தானே கொடுக்க போறேன்.
அதானே பார்த்தேன்.
இந்த பாட்டை நீ தான் உங்களை நான் காதல் பண்ண இருக்கேன்.
ஏன் ஏன் கொலைகேசுல நீ மாட்டிட்டு போறீங்க? பண்ணுங்க பண்ணுங்க.
என் காதல் எப்படி புள்ளிமான் குட்டியே. சும்மா படிச்சு பார்த்தேன், இந்த பாட்டு தெரியாது.
சரியா?
சேர்தான் சேர்தான் பாட்டு.
ஓ
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா?
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமலே காட்சி தோன்றுமா? பெண்ணை தொடாதது ஒரு பெருமையாகுமா? முத்தம் சிந்தாமலே முழுமையாகுமா? முழுமையாகுமா?
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமலே காட்சி தோன்றுமா? காதல் வேறு கண்ணே, காமம் வேறு பெண்ணே, தேகம் தேடும் காமம் இது தெய்வம் தந்த காதல். இடையில் ரெண்டு கோடி அதுதான் ரொம்ப பார். கோடு போடி உன்னை தாண்ட மாட்டேன், தாண்ட சொல்லி உன்னை தூண்ட மாட்டேன். இடைவிடாமல் நகம்படாமல் கட்டி புடுவெளி கையாள
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
உங்கள் இல்லாமல் காட்சி தோன்றுமா? கதிர்கள் முத்தி போனால் களத்தில் சேர வேண்டும், காதல் முத்தி போனால் நீ எங்கே சேர வேண்டும்? இலைகள் கொஞ்சம் சாய்ந்தால் கிளைகள் தாங்க மலர்கள் கொஞ்சம் சாய்ந்தால் இலைகள் தாங்கவே ஒன்றில் ஒன்றாய் சேர வேணும், உன்னில் என்னை சேர வேணும். இப்போது இடைவிடாமலும் அங்கப்படாமலும் பற்றி பூவனி கையாளமா.
காதல் இல்லாதது வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமல் காட்சி தோன்றுமா? பெண்ணை தொடாதது ஒரு பெருமையாகுமா? முத்தம் சிந்தாமலே முழுமையாகுமா? முழுமையாகுமா? காதல் இல்லாதது வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமல் காட்சி தோன்றுமா?
உங்களை பத்தி எனக்கு காதல்
கைதட்டின அன்பர்களும் சார்ந்து நன்றி தெரிவித்துக் கொண்டு
உங்கள் காதல் எப்படி காதல் எப்படி சொல்லுங்க பாபு.
என்னுடைய காதல் சொல்லவா? நான் பாடுற வரைக்கும் நீ என் பக்கத்திலே வரக்கூடாது.
எல் பாய்ஸ் மவுத்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம். இப்போயா தள்ளி இங்க
நீ என்னதாம்மா பேசுற? ரெண்டு பேரும் லவ் பண்றீங்க, காதலை பகிர்ந்துக்கிறேன்னு ரெண்டு பேரும் காதல் தனித்தனி.
காதல்னா அப்புறம் என்ன? காதல்னா தனித்தனியா நின்றா அது காதலா?
அண்ணே நீ அந்த அங்கே போய் நின்று நீ இங்கே போய் நின்று காதல் பண்ணுங்க. மொக்கரைய பாருங்க.
அப்படி தனித்தனியா நின்றா அது வெளியே இருக்கிற
ஏமா உங்க அண்ணனா? சரி.
மாப்பிள்ள.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே, இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வுதானே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன், தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. உறக்கமில்லாமல் அன்பே நான் எங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமனாலும், வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்மை காணலாம். என்னாலும் தனிமைதான் இந்த நிலைமையா, உந்தன் கவிதையா கதையா, இரு கண்ணும் எங்கெங்கும் இரு கண்ணும் எங்கும் நீரிலாடும்.
தயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன்.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும்.
நான் ரெடியா இருக்கேன்,
உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும்.
உங்களோட சேர விட மாட்டேன்.
மாலை மங்களம் சூடும் வேலை வாய்க்கும் நீயும் நானும் தான் ஒன்றாகும் நாளும் கூடுவோம். ஒன்றாகும் பொழுதுதான் முதல் உறவுதான் முதல் உறவுதான் உறவு. அந்த நாளை என்னாலும் அந்த நாளை எண்ணி நானும் வாழ்வேன். மயங்கினேன்
சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினமும் தரிசனம் பெருத்தவிக்கிறேன் மனமே. இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதான். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினமும் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
இப்படித்தான் நம்ம காதல் கதல் பண்றேன்னு சொல்லிட்டு கல்லே சொல்லிக்கிறான் போயிடுவாங்க. நம்ம கல்லே கட்டிங்க குடிச்சிட்டு கம்மா கரையில சுத்தி தெரியல.
தெரியணும்
இவன் போனா போட்டுமையா, இந்த என் பங்காளி இருக்கேன்,
போட்டு ஏதோ சின்ன ஒண்ணு
நானும் அவனை இழுத்துக்கிட்டு தான் கிடக்கலாம். உன் வாழ்க்கையே இழுவைதான். இவன் போனா போட்டுமையா, இவங்க அம்மா இருக்கு.
போட்டு. ஜெய் எதுக்கியா? அம்மா வேணாம்,
நீங்க ஏன் ஊனியரும் கோபுறீங்க?
மாமியார் மாமியார்.
மாமியாருக்கு கோபுரமா தெரியல. ஏதோ உங்க அம்மாக்கும் உங்க ரெண்டு பேரும் லிங்க் இருக்குமால. இந்த ஆள் ரெண்டு கங்காத்துல உட்காந்து. அதனால எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய். இந்த தாயினுடைய செயலை எதற்கெல்லாம் பயன்படுகின்றது? ஒரு நாடகம்.